ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு விக்டோரியா பார்க் பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து கொழும்புல கொள்ளுக்குட்டி என்ற இடத்துல இருக்குது இந்த பார்க்கு. இப்போ நாங்கள் உள்ள போய் என்னெல்லாம் இருக்குது, என்ன விளையாட்டுகள் இருக்குது எல்லாமே நாங்கள் போய் பார்ப்போம். அதுக்கு முதல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கொடுத்தீங்களா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். இங்க பாருங்க, வெளியால இங்க பாருங்க, தொட்டோன்னா டக்குன்னு சிரிங்கிட்டு. இங்க பாருங்க, இதுல வந்து சின்ன பிள்ளைகளோட கடையல், விளையாட்டு கடையல், அங்கால சின்ன பிள்ளைகளுக்கு அந்த விளையாட்டுகள் இருக்குது. வா லேசமா இதால போறது, இங்க வாங்க. கொஞ்சம் சின்ன இடத்துல பதினாலு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் தான் விளையாடலாம்.
பதினாலு வயசுக்கு உட்பட்டவங்க.
எங்களுக்கு ஐம்பது ரூபாய். இப்போ எங்களுக்கு அஞ்சு பேருக்கும் இருநூற்றி ஐம்பது ஐம்பது ரூபாய் வேண்டினவை. நல்லா இருக்கு இந்த இடத்துல, நல்ல குளிர்மையாகவும் இருக்கு. நல்ல பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது, நிறைய மரங்கள் நிற்குது இங்க. இதுக்கும் நான் முதல் வந்திருக்கிறேன், முதல்ல மாதிரி இல்லை, இப்ப நிறைய மாற்றங்கள் இங்கே. வாங்க, இதான் சரி, அவன் விளையாடி முடிஞ்சு வந்து கொண்டிருக்கிறான். வாங்க. ஓ, க்ளீன் பண்ணுவோம் வாங்க.
ஆ சிறப்பு போகும். இது கொஞ்சம் பேசாது.
இந்த பாருங்க, இதுல பெரிய ஒரு குளம் மாதிரி உண்டு. அப்படியே இங்க இருந்து அந்த தொங்கல் மட்டும் இருக்குது. இப்போ இதுல வந்து போட்டுகள் எடுத்து ஓடலாம். சும்மா ரெண்டு பேர் மூணு பேர் இருந்து போகக்கூடிய மாதிரி இந்த சின்ன ஒரு விளையாட்டு உண்டு. போட்டில் போட்டில் போகக்கூடிய மாதிரி ஒரு விளையாட்டு உண்டு. இப்போ நாங்கள் அதெல்லாம் போக போகிறோம். உங்களுக்கு காட்டுறேன், நான் போய் எடுத்து காட்டுறேன். இந்த மரத்தை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. அப்படியே நிறைய கிளைகள் விட்டு நல்ல ஒரு பெரிய ஒரு பரந்த ஒரு மரம் மாதிரி. அதுக்கு பக்கத்துலேயே அப்படி எங்கேயாவது ஒரு இப்படி ஒன்று கட்டி வச்சிருக்கணும். இதுல இருந்து இளைப்பாறக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல ஒரு இடம் உண்டு. நல்ல ஒரு சுத்தி வர மரம் இருக்கிறபடியால் குளிர்மையாகவும் இருக்கு இந்த இடத்துல. இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு பதினொன்றரை இங்கே பதினொன்றரைக்கு வந்தபடியாக எங்களுக்கு இங்கே கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்குது. அது ஓகே. இப்போ எங்களுக்கு சின்ன ஆக்களோட வந்து நாங்களானே நாங்கள் படம் பார்க்க வந்தபடியாக ஓகே. பிளேஸ் ஆக்கினபடியாக நல்ல வடிவாக வந்து எல்லாரும் நின்று போகக்கூடிய மாதிரி நல்ல கதிரியல் எல்லாம் இருக்கை எல்லாம் போட்டு நல்லா இருக்கு பார்க்க.
எவ்வளோ? எத்தனை பேர்?
இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஐம்பது ரூபா என்ன, பெரிய ஆட்களுக்கு நூறுரூவா.
ஆ, சின்னங்களா ஐம்பது, நூறுரூவா.
இப்போ ஒரு இதில் வந்து ரெண்டு பேர் தான் இருந்து போகலாம். லைசா ரெடி ஆயிட்டா? லைசுமா, லைசா உங்களுக்கு ஹாப்பியா? ஆ இங்கே பாருங்க அம்மாவை, அம்மாவை பாருங்க. ஓகே, இதில் தான் நாங்கள் அந்த டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் இதில் எடுத்துட்டு அவங்க இதை எடுக்கணும்.
வெயிட் பண்ணு, திருப்பு திருப்பு. யா ஓகே.
இனி முன்னுக்கு திருப்பும், முன்னுக்கு
முன்னுக்கு முன்னுக்கு ஆகுங்க.
நாங்களே உலாக்கி கொண்டு போக வேண்டிய இப்படி ஓடிக்கொண்டு. இன்னும் அந்த குரூப் வந்து இங்கால வேற இல்லை.
ஆளு பையன் தான்.
எங்க போக வேண்டிய போட்டு
ஏன்னா
இப்படியே வந்து சுத்தி கொண்டு
காலுக்கு
காலுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ். இப்படியே சுத்தி கொண்டு போவோம்.
தண்ணி
தண்ணியும் ம்
ஹாப்பியா இருக்குது.
ஹாப்பியா இருக்கும்.
தரிசிக்கா வர்றாடு.
ஓகே.
சார் முக்கிய தான் கிடக்கு.
ம்
ட்ரெஸ்ஸையும் போட்டு நின்று போட்டு.
சேஃப்டிக்கு இந்த பெஸ்ட் போடணும், அப்பதான் நல்லா. இந்த அரிசிக்கு அந்த போட் சுத்துது, அப்படி ஒரே இடத்துல நின்னு சுத்துது.
சாரு அல்ல அரைக்கு திருப்பணும். அல்ல திருப்பு,
தரிசியா திருப்பன் வேண்டி
அல்ல திருப்பு, திருப்பி.
திருப்பி கொண்டு போ.
ஆ சரி, இப்படி வா.
பின்னால வாங்க. இங்க இந்த பின்னுக்கும் பாருங்க, நல்ல ஒரு இடம் உண்டு. நான் தண்ணிக்கு பக்கத்துல இருக்கேக்க இதுல நல்ல குளிர்மையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க நல்ல குளிர்மையா இருக்கு. இந்த இதுல இறங்குவோம் மலேசா. சரி வாங்க.
வாரன் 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 இந்த மாதிரி.
அதில் அது போட்டை கட்டி விடணுமா லைசுமா அப்படிங்க.
ஆ, கையை கொடுத்து வாங்க. தொப்பி எடுங்க, தொப்பி.
இப்போ இந்த இடமெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சின்ன ஆக்களுக்கு தான் கூட இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சின்ன ஆக்கள விளையாட்டுகள்லாம் கூட இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நாங்கள் நம்புறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாகவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நான் வேற ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.